இலங்கையில் இன்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே வேளையில் இன்னும் ஒரு நபருக்கு நீதிமன்றம் ஒன்று மரண தண்டனை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது இன்று வியாழக்கிழமை. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் கைவிடப்பட்டிருக்கின்ற கிணறு ஒன்றுக்குள்ளிருந்து பெருமளவு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் இருக்கின்ற முக்கியமான பிக்குகளை உள்ளடக்கிய ஒரு புதிய ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட இருக்கிறதாம், பிக்குகள் முன்னணி என்ற பெயரில். எனவே எதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்படுகிறது, யாரை மையமாக வைத்து உருவாக்கப்படுகிறது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. இரண்டுமே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களை பற்றிய கேலி சித்திரங்கள் தான். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இலங்கையில் இன்று மாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இதிலே நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் எங்க நடந்திருக்கு என்று சொன்னா பண்டாரகம என்று சொல்லப்படுற இடத்துல நடந்திருக்குது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்று சொன்னாலே மிச்சத்தை நீங்களே சொல்ல முடியும். மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் T56 வகை துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட அந்த நபர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக இப்பொழுது முதல்கட்ட தகவல்கள் தான் வெளியாகி இருக்கின்றன. மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த தாக்குதலுக்கு இலக்கான நபர் யார், என்ன காரணத்துக்காக அவர் கொல்லப்பட்டார் மற்றும் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் யார், அவர்களுடைய பின்னணி என்ன என்பது சம்பந்தமான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. எனவே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது அவருக்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. அவரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இடம்பெற்றிருக்கிறது. எனவே இம்மாதம் 26ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைத்திருந்து விசாரிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய நாளில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே கடந்த காலங்களில் குற்றவாளிகளை தேடி தேடி கைது செய்த போலீஸ் மா அதிபர், அப்போதைய போலீஸ் மா அதிபர் இப்பொழுது அவரே குற்றவாளியாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இதுக்கு தான் சொல்றது, பதவி கிடைச்சிட்டதுக்காக தலகீழா நின்று ஆடக்கூடாதுன்னு சொல்லி. தானே. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்களுடைய வீட்டில் இன்று ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டப்பட்டிருக்கிறது. என்னென்று சொன்னா, அவரை கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. ஆனா ஆளை காணையில எங்கேயோ ஓடி ஒளிச்சிட்டார். எனவே அவரை நீதிமன்றத்தில் சரணடையும்படி இப்பொழுது அவருடைய வீட்டுக்கு முன்னால போலீசார் கொண்டு போயிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறார்கள்.
இந்த மாசம் 26ஆம் தேதிக்கு முதல் நீதிமன்றத்தில் வந்து சரணடையணும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வரைக்கும் ஆளை காணல, எங்கேயோ ஓடி ஒழிச்சிட்டார். இதுக்கிடையில அவருடைய மகன் வந்து ஊடகங்களுக்கு பல தடவை பேட்டி கொடுத்திருந்தவர், என்னுடைய அப்பா வந்து ஓடி ஒழிக்கிறாள் இல்லை, அவர் முன்னால வருவார், அவர் எதையுமே எதிர்கொள்வார், அவர் எந்த விதமான பிழையும் செய்யல, அதனால வந்து அவர் பயப்பட மாட்டார், அவர் சட்டத்துக்கு முன்னால வந்து நிற்பார் நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்தார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை காணையில இப்ப கடைசியா வீட்டுக்கு முன்னால கொண்டே நோட்டீஸ் ஒட்டுற அளவுக்கு வந்து நிக்குது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் கைவிடப்பட்ட கிணறு ஒன்றுக்குள்ளிருந்து பெருமளவிலான துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எத்தனை துப்பாக்கி ரவைகள் என்று சொன்னா 1393 ரவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் வந்து ஒரு பைக்குள்ள போட்டு சுத்தி அந்த கிணத்துக்குள்ள போடப்பட்டிருந்ததாம். மிக நீண்ட காலத்துக்கு முன்பே அந்த கிணத்துக்குள்ள போடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. என்ன பிரச்சனை என்று சொன்னா அந்த கிணறை வந்து நீண்ட காலமாக பாவிக்காமல் இருந்ததாம். இப்ப வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து அந்த கிணத்தை வந்து கலக்கி இறைச்சிருக்கணும், அதை திரும்ப பாவிப்போம் என்று சொல்லி. அப்படி இறைக்கும் போதுதான் அதுக்குள்ள வந்து இந்த ஒரு பைக்குள்ள இவ்வளவு துப்பாக்கி ரவைகள் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சாவச்சேரி நீதிமன்றத்தில் அந்த துப்பாக்கி ரவைகள் ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. அதனை அடுத்து விசாரணைகள் நடத்தி முடிச்சா பிறகு அந்த துப்பாக்கி ரவைகள் வந்து செயலிழக்க செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நீண்ட காலமாக தண்ணிக்குள்ள இருந்தால் ஏற்கனவே அது செயலிழந்துதான் இருக்கும். இருந்த போதிலும் கூட 1393 துப்பாக்கி ரவைகள் குறிப்பிட்ட அந்த கிணத்துக்குள் இருந்து மீட்கப்பட்டமை பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் பதிவு செய்யப்படாத நிறைய மருந்தகங்கள் இயங்கி வருவதாக, அதாவது சட்டவிரோதமான முறையில் இயங்கி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த பார்மசிகளை கண்டுபிடிச்சு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதாகவும், இனி அந்த நடவடிக்கைகள் வந்து மிக கடுமையாக இருக்கும், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னா 2015ஆம் ஆண்டிலேயே ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டதாம். அதாவது இந்த தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் சட்டம் என்ற பெயர்ல வந்து ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டதாம். அந்த சட்டம் என்ன சொல்லுது என்று சொன்னா, நாட்டில் வந்து பதிவு செய்யப்படாமல் எந்த ஒரு பார்மசியும் இயங்க முடியாது என்று சொல்லி. ஆனா அதுக்கு பிறகு வந்த அரசாங்கங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. எனவே அதுக்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து ஒழுங்காக நடைமுறைப்படுத்த இல்லையா. அப்படி நடைமுறைப்படுத்தாதன் காரணமாக பதிவு செய்யப்படாத பார்மசிஸ் வந்து நிறையவே இருக்காம் நாட்டில். ஒரு பார்மசி வந்து பதிவு செய்யப்படாமல் சட்டவிரோதமாக இயங்கினா அங்க என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அங்க விற்கிற மருந்துகளை நம்பி வாங்கலாமா, அல்லது சரியான விலையில அந்த மருந்துகளை விற்பினமா, அல்லது காலாவதியான மருந்துகளை லேபிளை மாத்தி ஒட்டி போட்டு விற்பினோம். அப்படியான சம்பவங்களும் நடக்கும். ஏன் சொல்லுங்க பாப்போம், புற்றுநோய்க்கு மருந்து இறக்குறோம் என்று சொல்லி போட்டு வெளிநாட்டில இருந்து புற்றுநோய்க்கு மருந்து இறக்குமதி செய்யறோம் என்று சொல்லி போட்டு உப்பு கரைசலை இறக்குமதி செய்தவை தானே கடந்த காலத்துல. அப்படியெல்லாம் நடந்தது தானே. எனவே அப்படி நடக்கும் போதே இப்படி நடக்கக்கூடாது. எனவே பதிவு செய்யப்படாத பார்மசிஸ் வந்து நிறைய இருக்குது. எனவே அவற்றுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கார். எனவே அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான மக்களை, நீங்கள் தயவு செய்து எங்கேயாவது ஒரு பார்மசியில மருந்து வேண்ட போறீங்கன்னு சொன்னா தயவு செய்து அந்த பார்மசியில பாருங்க, அந்த பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்கள் அந்த இலக்கம் எல்லாம் அந்த முன்னுக்கு தொங்க விடணும். அதாவது வாடிக்கையாளர்களுக்கு நல்ல வடிவா தெரியக்கூடிய மாதிரி தொங்க விடணும்.
ஐயா, அந்த சர்டிபிகேட்டும் உண்மையான சர்டிபிகேட்டான்றது அடுத்த பிரச்சனை. எனவே நீங்க மருந்து வாங்கிக்குள்ள இதுகளை பார்த்து வாங்கினீங்கன்னு சொன்னா நல்லம். பிறகு நீங்கள் வாங்குற மருந்துகளாலேயே இன்னும் வருத்தங்கள் வந்துடக்கூடாது. நாட்டில் இருக்கின்ற முக்கியமான பிக்குமாரை ஒன்றிணைத்து ஒரு பிக்கு முன்னணி என்று சொல்லி ஒரு அமைப்பொன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் திரை மறைவில் இடம்பெறுவதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதற்கு பின்னால் இருந்து இயக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பொதுஜன பெரமுன கட்சி, மொட்டு கட்சி, அவேண்ட வேலைதானாம் இது. என்ன செய்ய போயினோம் என்று சொன்னா நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பௌத்த பிக்குமார் எல்லாரையும் சேர்த்து ஒரு பிக்கு முன்னணி என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கி முதல் கட்டமா என்ன செய்ய போயினோம் என்று சொன்னா மஹிந்த ராஜபக்ச இப்போ ஒரு வீட்டில் இருக்கிறதானே விஜயராம மாவட்ட வீட்டில், அவரை வந்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்டால் அன்றைக்கு என்ன செய்ய போயினோமாம் என்று சொன்னா ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால போயிட்டு உண்ணாவிரதம் இருக்க போயினோமாம். இதுதான் அந்த பிக்கு முன்னணியினுடைய முதலாவது போராட்டமாம். எனவே அன்றைக்கு தான் அந்த போராட்டத்தை நடத்தி அவர்களுடைய கட்சியை வந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்க போயினம் போல நடக்குது. எனவே ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால போயிருந்தோண்டு உண்ணாவிரதம் இருக்க போயினமாம் சாகும் வரைக்கும் என்று சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கணும். எனவே பொதுஜன பெரமுன கட்சி வந்து இப்ப திரைமறைவில் இப்படியான ஒரு முயற்சியை செய்து கொண்டு வருதாம். என்றைக்கு மஹிந்த ராஜபக்ச வெளியேற்றப்படுறாரோ அன்றைக்கு இந்த பிக்கு முன்னணி வந்து வெளியில வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதை வந்து அரசாங்கம் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்காம். இந்த தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள், அடிப்படைவாதிகள் எங்க சந்திக்கணும், யார் யாரோட கதைக்கணும், என்ன கதைக்கணும் என்று சொல்லி, எங்க ஒன்று சேரினம் என்று சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அரசாங்கம் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டிருக்காம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில வந்து இப்ப பௌத்த பிக்குகள் தங்கட வேலையை பார்த்துட்டு பேசாம இருந்தா இலங்கையில எப்பயோ எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கும். தானே? இந்த பிக்குமார் தேவையில்லாம வந்து அரசியலுக்குள்ள ஈடுபடுறபடியா தான் எத்தனையோ பிரச்சனைகள். அரசியல்ன்றது அரசியலாகவே இருக்கணும். அரசியலை வந்து சட்டம் வழி நடத்தணும். நாட்டில் ஒரு சட்டம் இருக்குதானே, அந்த சட்டம் தான் அரசியலை வழி நடத்தணுமே தவிர பிக்குமார் அதுக்குள்ள பூரக்கூடாது. அப்படி பூந்தபடியா தான் கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகள். ஆனா இந்த வரைக்கும் அதை உணர்ந்து கொள்ளாமல் இந்த மொட்டு கட்சி மாதிரியான கட்சிகள் வந்து இப்போவும் திரும்பவும் அந்த பிக்குமார் அரசியலுக்குள்ள இழுக்கிறது, அரசியலுக்குள்ள கொண்டு வரது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே அரசாங்கம் உன்னிப்பாக அவதானிச்சொன்றிருக்காம். அரசாங்கம் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைக்கு ரெண்டு கேலி சித்திரங்கள் இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரு ஆளை பற்றின கேலி சித்திரம் தான். அவர் யாருன்னு சொன்னீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran அவர்களை பற்றின கேலி சித்திரம். அதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் நிற்கிறார், ஹர்த்தால் என்று சொல்லி கொண்டு நிற்கிறார் சுமந்திரன் அவர்கள். பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாய் ஒன்று வந்து அந்த நாய் என்ன வேலை செய்யுதுன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதை நான் விவரிக்க விரும்பல. அந்த கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா இந்த கேலி சித்திரத்துல சுமந்திரன் கையில பாத்தீங்கன்னு சொன்னா வீணை இருக்குது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். எனவே வீணையோட சேர்ந்து நின்று கொண்டு வீணையை கையில வச்சுக்கொண்டு ஹர்த்தால் நடத்துறார் சுமந்திரன். அதை ஒரு நாயால கூட பொறுத்து கொள்ள முடியலை என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் சொல்லுது. ரெண்டாவது கேலி சித்திரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண பொதுமகன் வந்து சுமந்திரனை கண்டுட்டு எடுக்கிறார் ஓட்டம், கிட்டவே இல்லை, அந்த ஏரியாலேயே இல்லை, ஆளை விட்டா காணும், ஹர்த்தாலும் பண்ணா ஒன்றும் பண்ணாண்டி போட்டு அவர் தலைதறிக்க ஓடுறார். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுடைய கோலத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அதை நான் விவரிக்க விரும்பல, அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க என்ன கோலத்துல நிற்கிறார் என்று சொல்லி.
ஆண்டி கோலத்தில் நிற்கிறார் என்று சொல்லலாம். இந்த கேலி சித்திரங்கள் வந்து கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற பிரபலமான தமிழ் பத்திரிகை ஒன்றில் வந்த கேலி சித்திரங்கள். எனவே இந்த கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.